புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் உழைப்பினால் உயர்வடைந்து மக்கள் மனதில் ராஜ்யம் நடத்தியவர். அவர் ஆரம்ப காலத்தில் ஒவ்வொரு படப்பிடிப்பு தளங்களுக்கும் சென்று வாய்ப்பு தேடி வந்தார். அப்படி வாய்ப்பு கிடைத்த ஒரு படம் தான் சதி லீலாவதி. இந்த படத்தை அமெரிக்க இயக்குனர் எஸ்.ஆர். டங்கன் இயக்கிக் கொண்டிருந்தார். இந்த படம் துவங்கும் போது எம்ஜிஆருக்கு அந்த படத்தில் இரண்டு காட்சிகள் தான். ஒரு காட்சி அன்றைய புகழ்பெற்ற நடிகர் எம்.கே. ராதாவை இன்ஸ்பெக்டர் ரங்கையா நாயுடுவாக சென்று கைது செய்ய வேண்டும். அப்படி கைது செய்த என்.கே. ராதாவை நீதிபதி முன் நிறுத்தும் பொழுது எம்ஜிஆர் சென்று சாட்சி சொல்ல வேண்டும். இந்த இரண்டு காட்சி தான் அவருக்கு அந்த படத்தில் வழங்கப்பட்டது. படப்பிடிப்பு நாளன்று எம்ஜிஆர் வழக்கம் போல போலீஸ் வேடம் போட்டுக்கொண்டு படப்பிடிப்புக்கு தயாரானார். உடனே எஸ்.ஆர். டங்கன், வாட்மேன் எங்கே சைக்கிள் என்று கேட்டார். உடனே எம்ஜிஆருக்கு தூக்கி வாரி போட்டது. நம்மிடம் சொல்லவே இல்லை, சைக்கிளுக்கு இப்போது எங்கே செல்வது, யாருடைய சைக்கிளை கேட்பது என்பது தெரியாமல் அங்கும் இங்கும் அலைந்தார். அப்பொழுது ஆழ்வார்பேட்டையில் வேல் பிக்சர்ஸ் என்ற ஒரு சினிமா தயாரிப்பு கம்பெனி இருந்தது. அதன் அருகில்தான் படப்பிடிப்பு. எம்ஜிஆர் அங்கே சென்று பார்த்தபோது ஒரு சைக்கிள் நின்று கொண்டிருந்தது. யாருடைய சைக்கிள் என்று தெரியாமல் அந்த சைக்கிளை படப்பிடிப்புக்கு எடுத்து வந்துவிட்டார். அந்த சைக்கிளின் உரிமையாளர் பின்னாளில் மிகப்பெரிய பிரபலமான இயக்குனர். ஆனால் அப்போது அவர் அந்த சினிமா கம்பெனியில் ஆபரேட்டராக பணிபுரிந்து வந்தார். அவரிடம் பின்னாளில் பிரபல இயக்குநராக போகும்போது அவரிடம் பணப்புழக்கம் நன்றாக இருந்தது. அதனால் அப்பொழுது ராலி சைக்கிள், PSA cycle என்று மாற்றி மாற்றி வாங்கி சொகுசாக ஓட்டி கொண்டிருந்தார். அப்பொழுது சைக்கிளில் இருந்தாலே கார் வைத்திருப்பது போல ஒரு பெரிய கர்வம் ஏற்படும். அப்படி விலை உயர்ந்த சைக்கிளை வாங்கி வைத்திருந்த இயக்குனரின் சைக்கிளை தான் எம்ஜிஆர் படப்பிடிப்புக்கு எடுத்து சென்று விட்டார். லேபரேட்டிலிருந்து வெளியே வந்த அந்த இயக்குனர் தன்னுடைய சைக்கிள் காணாமல் திடுக்கிட்டு போனார். புத்தம் புது சைக்கிளை காணாமே என்று அதிர்ச்சி ஏற்பட்டது. அங்கும் இங்கும் தேடி பார்த்தார். அங்கிருந்த ஒருவர், உங்கள் சைக்கிளை பக்கத்தில் ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது, அதில் நடிக்க வந்தவர் உங்கள் சைக்கிளை எடுத்துக்கொண்டு போனார் என்று சொன்னதும் அந்த இயக்குனருக்கு மூக்கின் மேல் கோபம் வந்தது. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சென்றார். அங்கே எம்ஜிஆர் அவர் சைக்கிளுடன் நடித்து கொண்டிருந்தார். அதுவும் இன்ஸ்பெக்டர் வேடத்தில் நடித்து முடித்துவிட்டு சைக்கிள் விட்டு வந்து இறங்கி எம்.கே. ராதாவை கைது செய்வது போல் காட்சி. அமெரிக்க இயக்குனர் எஸ்.ஆர். டங்கன் இயக்கிக் கொண்டிருந்தார். இதெல்லாம் கவனிக்கிற பொறுமை இல்லாமல் அந்த இயக்குனர் எம்ஜிஆரிடம் சென்று சத்தம் போட்டார். யாரை கேட்டாய் என் சைக்கிளை எடுத்த என்று சத்தம் போட்டார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தவர்கள் எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். எம்ஜிஆருக்கு உடல் கொஞ்சம் நடுங்கிதான் போனது. அந்த இயக்குனர், இந்த சைக்கிளின் விலை என்ன தெரியுமா? உன் மீது வழக்கு போடுவேன், நான் போலீஸுக்கு போவேன் என்று மிரட்டினார். போலீஸ் வேடத்தில் இருந்த எம்ஜிஆருக்கு என்ன ஆகும் என்று பதற்றம் தொற்றியது. இயக்குனர் எஸ்.ஆர். டங்கன் ஷூட்டிங் நடத்தும் இடத்தில் வாட்மேன் என்ன சத்தம் என்று கேட்டார். அதற்கு அந்த பின்னாளில் பிரபல இயக்குநராக போகும் அவர், உன்னோடு நான் பேச வரவில்லை, என் சைக்கிளை எடுத்துக்கொண்டு வந்த இவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அதற்குள் எம்ஜிஆர் ஒரு முடிவு செய்தார். நாம் தவறு செய்துவிட்டோம், மன்னிப்பு கேட்பதான் முறை என்று அந்த பிரபல இயக்குநரிடம், ஐயா, நான் நடிக்கிற முதல் படம் இதுதான், எத்தனையோ சிரமத்திற்கு இடையில் இந்த வேடம் கிடைத்திருக்கிறது, இன்றைக்கு தான் முதல் நாள் ஷூட்டிங், சைக்கிள் ஒன்று வேண்டும் என்று சொன்னபோது சைக்கிள் கிடைக்காமல் சரி நமக்கு சான்ஸ் போயிடுமோ என்று பயந்து இந்த சைக்கிளை எடுத்துக்கொண்டு வந்தேன். உங்கள் சைக்கிள் தான் என்று எனக்கு தெரியாது, உங்களை கேட்காமல் எடுத்து வந்தது தப்புதான், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அந்த பிரபல இயக்குனரின் கையை பிடித்து ஒரு சோகத்துடன் சொன்னார் எம்ஜிஆர். அந்த பிரபல இயக்குனருக்கு அதுவரை இருந்த கோபமெல்லாம் எம்ஜிஆர் தன் கையை பிடித்து அவர் சொன்ன வார்த்தையை கேட்டவுடன் கோபமெல்லாம் போய்விட்டது. சரி சரி எடுத்துட்டு வந்துட்டீங்க, எனக்கு நடிச்சிட்டு கொண்டு வந்து கொடுங்க என்று சொன்னார். எம்ஜிஆர் இல்லை இல்லை, இந்த ஒரே காட்சி தான், நான் சைக்கிள் வருவது போல நடிக்க வேண்டும், நீங்கள் இருந்து வாங்கி கொண்டு போங்க என்று சொல்லி அவரையும் அங்கேயே இருக்க வைத்தார். எம்ஜிஆர் நடிப்பதை பார்த்ததும் அமெரிக்க இயக்குனர் எஸ்.ஆர். டங்கன் எம்ஜிஆரை இடம் கத்துவதை பார்த்ததும் ஒரு வாய்ப்பு தேடும் நடிகர் எப்படியெல்லாம் அவமானப்பட வேண்டியிருக்கிறது என்பதை பார்த்ததும் பின்னாளில் பிரபல இயக்குநராக போகும் அந்த இயக்குனருக்கு எம்ஜிஆர் மீது ஒரு அன்பும் பாசமும் ஏற்பட்டது. படப்பிடிப்பு முடிந்தவுடன் எம்ஜிஆர் சைக்கிளை கொண்டு கொடுத்தவுடன் எம்ஜிஆரை பார்த்து சாப்பிட்டீங்களா என்று கேட்டார். எம்ஜிஆர் மெலிந்த தேகத்துடன் இருந்தார். நாளிலிருந்து என் அறைக்கு வந்துரு, நான் உடற்பயிற்சிகளை சொல்லித் தருகிறேன், என் அறையிலேயே உடற்பயிற்சி செய் என்று சொன்னார். எம்ஜிஆர் ஆச்சரியமாக போய்விட்டது. அவ்வளவு கோபமாக பேசிய மனிதர் நம் மீது இப்படி அன்பு செலுத்துகிறாரே என்று. அன்று முதல் அந்த இயக்குனர் அறையில் சென்று உடற்பயிற்சிகளை தவறாமல் செய்து வந்தார். அந்த இயக்குனர் அடிக்கடி ஆங்கில படம் பார்ப்பதற்கு செல்வார். அப்போதெல்லாம் எம்ஜிஆரையும் அழைத்து கொண்டு செல்வார். ஆங்கில நடிகர் டக்ளஸ் படங்கள் எம்ஜிஆரை பார்க்க வைத்தார் அந்த இயக்குனர். டக்ளஸ் எப்படி வாள்வீசி நடிக்கிறார், எப்படி ஸ்டைலாக நடிக்கிறார் என்பதையெல்லாம் நன்றாக கவனிக்க சொல்லி எம்ஜிஆருக்கு ஊக்கம் தந்தார். அன்று முதல் அந்த இயக்குனர் எம்ஜிஆர் இருவரும் நண்பர்கள் ஆனார்கள். நட்பு பாராட்டி பழகி வந்தார்கள். அப்போது அந்த பின்னாளில் பிரபல இயக்குனர் ரத்னகுமார் என்ற படம் மூலம் அவர் இயக்குவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. பி.யு. சின்னப்பா தான் ஹீரோ. எம்ஜிஆர் நமக்கு நிச்சயம் வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்பினார். நம் நண்பர் தானே, நமக்கு எப்படியும் வாய்ப்பு கொடுப்பார் என்று நம்பிக்கொண்டிருந்த எம்ஜிஆருக்கு அந்த படத்திற்கு நடிப்பதற்காக அந்த இயக்குனர் அழைக்கவே இல்லை. அந்த இயக்குனரிடம் சென்று எம்ஜிஆர் கேட்டார், எனக்கு இந்த படத்தில் வேலை இல்லையா என்று உரிமையோடு கேட்டார். எம்ஜிஆர் அப்படி கேட்டதும் ஓகே. எம்ஜிஆர் அவர்கள் அப்படி கேட்டவுடன் இயக்குனருக்கு மனம் கொஞ்சம் வருத்தமாக போய்விட்டது. இந்த கதையில் நீங்கள் நடிப்பதற்கு எதுவும் இல்லை, சரி கொஞ்சம் ஒரு மாற்றத்தை உருவாக்கி KP Kesavan மந்திரியாகவும் அவருக்கு சதிவேலை செய்யும் கையாளவாகவும் உங்களை நடிக்க வைக்கிறேன் என்று சொன்னார் அந்த இயக்குனர். அப்பாடா, எப்படியாவது நமக்கு அந்த வேடம் கிடைத்துவிட்டது என்று எம்ஜிஆர் சந்தோஷப்பட்டார். அப்போது அதிர்ஷ்டவசமாக மருதநாட்டு இளவரசி படத்தில் நடிக்க அழைப்பு வந்தது. கதாநாயகனாக. கதாநாயகன் என்பது அபூர்வமாக கிடைத்த வேடம். இந்த இயக்குனரிடம் என்ன சொல்வது என்று யோசித்து ரத்னகுமார் படப்பிடிப்பில் பி.யு. சின்னப்பா நடித்து கொண்டிருந்த போது எம்ஜிஆர் அங்கு வந்துவிட்டார். அடுத்து நம்மை தான் அழைக்கப் போகிறார் என்று நினைத்த போது எம்ஜிஆர் என்னுடைய காட்சியை முதலில் எடுத்துக்கொள்ளுங்கள், இன்று மதியமே நான் மருதநாட்டு இளவரசி படத்தில் படப்பிடிப்புக்கு போக வேண்டும் என்று சொன்னார் எம்ஜிஆர். அப்படியா என்று ஆச்சரியப்பட்ட இந்த இயக்குனர், சரி இந்த படத்தில் உன்னுடைய காட்சிகளை முதலில் எடுத்துக்கொள்கிறேன், நீ கிளம்பு என்றார். சரி என்று அந்த இயக்குனரும் எம்ஜிஆர் நடிக்கும் காட்சிகளை எடுத்துக்கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த பி.யு. சின்னப்பா, என்னை விட இந்த ஆள் பெரிய ஆளா, என்னை உட்கார வைத்துவிட்டு இவரை எடுத்துக்கொண்டிருக்கிறாயே என்று இயக்குனரிடம் கடுகடு என்று சண்டை போட்டார்.
அதற்கு அந்த இயக்குனர் சொன்னார், இவருக்கு இப்பொழுதுதான் முதன் முதலாக கதாநாயக வேடம் இவருக்கு கிடைத்திருக்கிறது, நீங்கள் கொஞ்சம் உதவினால் இவர் போர்ஷனை முதலில் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னார். பி.யு. சின்னப்பா சரி சரி என்னவோ செய்யுங்கள் என்று ஓரமாக போய் உட்கார்ந்து கொண்டார் சின்னப்பா. அந்த இயக்குனர் எம்ஜிஆரிடம் சொன்னார், நீ இதுவரை நடித்து கொண்டிருந்த படத்திலெல்லாம் தூரத்தில் எங்கோ இருப்பாய், அல்லது கூட்டத்தில் ஒருவராக இருப்பாய், சிப்பாயாக இருப்பாய். ஆனால் முதன் முதலாக உன் முகத்தை க்ளோஸ்அப் ஷாட் வைக்கப் போகிறோம் என்று சொன்னவுடன் எம்ஜிஆருக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அவர் அப்படியே கட்டி பிடித்து கொண்டார். அதே போல எம்ஜிஆருக்கு முதன் முதல் க்ளோஸ்அப் ஷாட் வைத்த இயக்குனர் அவர்தான். எம்ஜிஆர் அவரை கட்டி பிடித்து முத்தமழை பொழிந்தார். என்னை மக்கள் மனதில் பதிய வைத்ததற்காக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு நன்றி என்று எம்ஜிஆர் கையை பிடித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். அந்த இயக்குனர் யார் என்று கேட்கிறீர்களா? அவர்தான் இயக்குனர் கிருஷ்ணன் என்று அழைக்கப்பட்ட பிரபல இயக்குனர். அவரோடு பஞ்சு இணைந்ததால் கிருஷ்ணன் பஞ்சு என்று அழைக்கப்பட்டார். எம்ஜிஆர் அவர்களுக்கும் கிருஷ்ணன் பஞ்சு நட்பும் அவ்வளவு உன்னதமாக இருந்தது. எம்ஜிஆரை வைத்து பெற்றால்தான் பிள்ளையா, இதய வீணை, ரிக்ஷாக்காரன் போன்ற வெற்றி படங்களை கொடுத்தவர் கிருஷ்ணன். பெற்றால்தான் பிள்ளையா படத்தின் படப்பிடிப்பு எம்ஜிஆர் வற்புறுத்தி இவரை இயக்க வைத்தார். சிவாஜி கணேசன் வைத்து நிறைய வெற்றி படங்களை கொடுத்து கொண்டிருந்த கிருஷ்ணன் பஞ்சுவை அதே பாணியில் பெற்றால்தான் பிள்ளையா படமாக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் வற்புறுத்தி கேட்டதால் கிருஷ்ணன் ஒத்துக்கொண்டார். பெற்றால்தான் பிள்ளையா படப்பிடிப்பில் முதல் நாள் படப்பிடிப்பு இயக்குனர் கிருஷ்ணன் வந்து அமர்ந்து கொண்டிருந்தார். எம்ஜிஆர் படப்பிடிப்பு தளத்துக்கு வருகிறார். எல்லோரும் எழுந்து நிற்கிறார்கள். எம்ஜிஆர் அவர்களை கண்டதும் இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சுவும் எழுந்து நிற்கிறார். எம்ஜிஆர் பதறிப்போய், என்ன வேலை இது, நீங்கள் என்னை கண்டு எழுந்து நிற்பதா என்று கேட்கிறார். அதற்கு அந்த இயக்குனர் எம்ஜிஆர் காதில் ஒரு வார்த்தை சொல்கிறார். அதை கேட்டவுடன் எம்ஜிஆர் விழுந்து விழுந்து சிரிக்கிறார். அருகில் இருந்தவர்களுக்கு என்னவென்று புரியவில்லை. அந்த இயக்குனர் சொன்ன வார்த்தை, நான் எனக்கு மதிப்பு கொடுப்பதற்காக எழுந்து நின்றேன். அதன் பிறகு ஒரு சுவையான சம்பவம் நடந்தது. எம்ஜிஆர் முதல்வரான பிறகு இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சுவை அழைத்து, உங்களை திரைப்பட கல்லூரியில் முதல்வராக நியமிக்க விரும்புகிறேன், உங்கள் பதில் என்ன என்று கேட்டார். அதற்கு இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு, உங்கள் உள்ளத்தில் அன்பிருந்தால் போதும், எனக்கு அந்த பதவி வேண்டாம் என்று ஒதுங்கிவிட்டார். அது தவிர எந்த சலுகைகளையும் எம்ஜிஆரிடம் கேட்டு பெறவில்லை. வேண்டாம் அப்படி சொல்லிவிட்டு வெளியே போனவரை எம்ஜிஆர் பார்த்து கொண்டே நின்றார். எவ்வளவு பெரிய நல்ல மனிதர்களோடு நாம் பழகி இருக்கிறோம் என்று அவர் மனதில் பூரிப்பு எழுந்தது. ஒரு சைக்கிளில் நடந்த மோதல் எம்ஜிஆர் முதல்வராகி அந்த சைக்கிள் காருக்கு மரியாதை செய்யும் அளவுக்கு எம்ஜிஆர் பாசம் கொண்டிருந்தார். அந்த சைக்கிள்காரருக்கு மரியாதை செலுத்தும் அளவுக்கு எம்ஜிஆர் பாசம் கொண்டிருந்தார் என்பதை சொல்லும் பொழுது எம்ஜிஆர் அவர்களின் உயர்ந்த குணத்தை நாம் பாராட்ட வேண்டாமா? உலகில் ஒரே சூரியன், ஒரே சந்திரன், அவர்தான் makkalthilagam எம்ஜிஆர்.